செம்மணி போன்ற குருக்கள் மடமும் தோண்டப்பட வேணும் செம்மணி தொடர்பாக தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சோமரண் வாக்கு மூலம் இருக்கு ஆர்ப்பாட்டம் செய்த முக்காவாசி தமிழ் தேசியம் பேசுற அரசியல்வாதிகளும் ரணில்ட மடியில தான் நீங்க அப்ப ரணில் தோண்டி இருக்கலாம் அப்பேன் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தோன்றீங்க நீங்க முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வெள்ளவத்தில் நடத்த புலிகள் பாசிச புலிகளின் காலத்துல மூச்சு உடையலாது நிக்கேலாத எலும்பே படிக்கலாது படுக்கலாது பேசலாது இப்படித்தான் காலகட்டம் இருக்கு சகல ஜனநாயக முறைகள் பாக்கி முன்னில அடக்கப்பட்டிருந்து அப்ப நீங்க முள்ளிவாய்க்கால் ஆஸ்பத்திரி மீது தாக்கினார்கள் மாத்தலன் ஆஸ்பத்திரியில தாக்கினார்கள் நவாலியில பாடசா இதுல தாக்கினார்கள் சத்தம் போட்டீங்க சரியா விட கொடூரமான ஒரு நியாயப்படுத்துற தரப்பான புலிகள் செய்திருக்கிறார்கள் தொழுகையில இருந்தவனை பின்னால போய் கொள்ளலாமா எங்கேயாவது சொல்லுங்க ஏதாவது ஒரு நாட்டு ராணுவம் ஒரு ஒரு இளங்க ராணுவம் ஒரு வணக்க ஸ்தலத்துக்குள்ள பூந்து கும்பிடு கொண்டு இருந்தாக்களை சுட்டார்கள் என்று சொல்லுங்க நீங்க என்ன செய்தீங்க நள்ளிரவுல இருந்து அதிகாலை வரை வட்டியும் சுட்டும் கொன்றீர்கள் நூத்தி பதினஞ்சு ஆண்கள் இருபத்தி ஏழு பெண்கள் முப்பத்தொரு சிறுவர்கள் கற்பிணி பெண்கள் உள்ளடங்கள வைத்த கிழிச்சு பிரக்காத பிள்ளைய கூட வெளியில எடுத்து கொலை செய்திருக்கிறீர்கள் இது நாங்கள் சொல்லல இந்த அறிக்கைகள் சொல்லு நீ கொடூர பாசிச கொலையாள் உன்னுடைய கொலைகளை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேணும் ஏற்றுக் கொள்ளையில என்றால் உன்னை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது எங்களுக்கு தெரியும் இந்த புலி வாழுகள் உலகளாவிய ரீதியில இருக்கிற வாழுகள்ல மிஞ்சி போன ஆக்களை நாங்களும் கொளர பிடிச்சு கொண்டு சர்வதேச நீதிமன்றத்துல நிப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு தெரியும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றிலிருந்து சுமார் முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னுக்கு இந்த நாட்டில் வாழும் இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு விடுதலை புலிகளால் புலிகளால் இழைக்கப்பட்ட பாசிச புலிகளால் இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இழைக்கப்பட்ட ஒரு கொடிய வரலாறை மீண்டும் உங்களுக்கு நினைவுறுத்துவ நினைவுறுத்துவதற்காக இந்த ஊடக சந்திப்பு கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ரவுப் ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் குருக்கள் மடத்தில் மட்டக்களப்பு குருக்கள் மடம் என்னும் இடத்தில் சுமார் நூற்றி எழுபதுக்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் பாசிச புலிகளால் கொன்று புதைக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார் அந்த நிகழ்வு நிகழ்ந்த தினமா தினம் இன்று போல் ஒரு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இது அந்த குருக்கள் மடம் படுகொலை தொடர்பாக பிபிசியினால் அறிக்கையிடப்பட்ட அறிக்கை இந்த அறிக்கையின் பிரகாரம் இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் திகதி மட்டக்களப்பில் குருக்கல் குருக்கல் மடம் என்ற இடத்துல தமது மதக்கடமையான ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பிய முஸ்லீம் மக்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் ஆண்டாண்டு காலமாக தமிழ் மக்களுடன் இணைந்து வாழ்ந்த தமிழ் பேசும் மக்களான இஸ்லாமிய சகோதரர்கள் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் புலிகளால் கொன்று புதைக்கப்பட்ட தினமாகும் இந்த பிபிசியின் அறிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் திகதி கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி வழியாக வாகனங்களில் பயணித்துக் கொண்டிருந்த முஸ்லிம் பொதுமக்களை விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயுத முனையில் கடத்தி படுகொலை செய்த தினமாகும் ஹஜ் கடமையை நிறைவேற்றிவிட்டு திரும்பியோர் தொழிலுக்காக வெளியூர் சென்று வந்தோர் உட்பட பலர் இதன்போது கடத்தி படுகொலை செய்யப்பட்டனர் இவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகளும் அடங்குவர் ஆஹ் சம்பவ நாள் காலை தொடக்க மாலை வரையில் புலிகள் இயக்கத்தவர்களால் கடத்தப்பட்ட முஸ்லிம்கள் ஒரு இடத்தில் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் வேறொரு இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் இந்த படுகொலை நடைபெற்று இருபது நாட்களுக்கு பின்னர் காத்தான்குடியில் இரண்டு பள்ளிவாசல்களிலும் இரவு நேரம் தொழுது கொண்டிருந்தவர்கள் மீது விடுதலை புலிகள் சூடு நடத்தினார்கள் இந்த படுகொலை கடத்தப்பட்டோரில் பெண்கள் குழந்தைகள் வயோதிபர்கள் இருந்தமையினால் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என அந்த ஊர் மக்கள் நம்பியிருந்த போதிலும் மட்டக்களப்பில் உள்ள ஒரு தேவாலயம் ஒன்றின் ஒருவர் ஊடாக இந்த மக்களை விடுவிக்குமாறு குறுக்கல் மட பள்ளிவாசல் ஊடாக ஆஹ் செய்தி அனுப்பியிருந்தார்கள் ஆயினும் இச்சந்த இச்சந்த ஒரு ஒரு என்ன மக்களை விடுவிக்குமாறு புலிகளுக்கு ஒரு ஒரு அருத்தந்தையூடாக செய்தி அனுப்பியிருந்தார்கள் ஆனால் இந்த சம்பவம் தொடர்பில் புலிகளுடன் பேசுவதற்கு சென்ற அருத்தந்தை பின்னர் ஊர் மக்களை சந்திக்கவில்லை கடத்தப்பட்டவர்களுக்கான இறுதி கடமைகளை இஸ்லாமிய சமய பிரகாரம் மேற்கொள்ளுமாறு அந்த அருத்தந்தையிடமிருந்து மாலை ஏழு மணி அளவில் அந்த மக்களுக்கு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது ஸோ இந்த அறிக்கையில் தனது தங்களுடைய குடும்பங்களை இழந்தவர்கள் இழந்தவர்களுடைய பேட்டிகள் பிபிசி ஆவணப்படுத்தி இருக்குது சரியா இப்போ இந்த குருக்கள் மடம் படுகொலை சம்பவம் தொடர்பாக நேற்று முன்தினம் இரண்டு நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார் ஹக்கீம் பேசியதற்கு பின்னர் பல தமிழ் தேசிய வாதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் பல விமர்சனங்களை வைத்திருந்தார்கள் இந்த குருக்கள் மடம் தொடர்பாக ஹக்கீம் என்னத்துக்கு இப்போ பேசுகின்றார் என்று ஹக்கீம் எப்போ பேசினாலும் இப்போ பேசினாலும் அப்போ பேசியிருந்தாலும் இங்கே பிரதானமான விடயம் இந்த குருக்கள் மடத்தில் நூற்றி எழுபதற்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த புதைக்கப்பட்டவர்கள்ட்ட லிஸ்ட் பிறந்தவர்களின் லிஸ்ட் இங்கு பாதிக்கப்பட்டவர்களால் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது இதில் எழுபத்தி இரண்டு பேருட பேர் இருக்குது சரியா அப்ப இப்ப நாங்கள் சொல் குறிக்கொள்ற என்ன விடியமெண்டா இப்போ நீங்கள் செம்மணியில புதகுலி தோண்டப்படுங்குது இப்போ துணுக்காய் தொடர்பாக நாங்கள் பேசி இருக்கின்றோம் அங்கு தோண்டப்பட வேண்டும் அதேபோன்று இந்த குறுக்கள் மடத்தில் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இழைக்கப்பட்ட அநீதிக்காக இந்த இது இது தொடர்பான விசாரணைகள் அந்த காலகட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு இன்னும் மட்டக்களப்பு மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வழக்கொன்றும் இருப்பதாக அறிய கிடைக்குது எங்களுக்கு இந்த இடம் தோன்றுவதற்கான இந்த மக்களை கொன்று புதிதாக கருதப்படுற இடத்துல அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருந்ததாகவும் பின்னர் அது சில காரணங்களால் சரியான அந்த இடத்தை ஸ்பாட் பண்ண முடியாமல் அந்த இடம் சரியான இடத்தை இடம் குறித்த முரண்பாடுகள் இருந்ததால் அந்த அகழ்வு பணிகள் பின்னர் தள்ளி போடப்பட்டதாகவும் அறிக்கைகள் இருக்குது இந்த சம்பவம் குறித்து சர்வதேச அறிக்கைகள் இருக்குது யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மனித உரிமைகளுக்கான யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்கள்டு அறிக்கைகள் இருக்குது சம்பந்தப்பட்டவர்கள் இந்த இந்த படுகொலையில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் கண்கண்ட சாட்சிகளாக அந்த நேரத்தில் அந்த புலிகளால் கடத்தப்படும் பொழுது தப்பியவர்கள் இருக்கின்றார்கள் இந்த அறிக்கைகள் இந்த தப்பியவர்கள் இந்த குடும்ப உறுப்பினர்கள் இந்த ஆவணங்களை இந்த அறிக்கைகளை இதுகளை ஆதாரமாக கொண்டு இந்த விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட வேணும் செம்மணி போன்று குறுக்கள் மடமும் தோண்டப்பட வேணும் இங்கு பாதிக்கப்பட்ட அநீதிக்குட்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்கு உடனடியாக விசாரிக்கப்பட்டு இந்த குற்றணி குற்ற பின்னணியில் இருக்கின்ற விடுதலை புலிகளின் இந்த குற்றத்துடன் தொடர்புடையவர்கள் தற்பொழுதும் உயிர்பாழ்பவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி உள்நாட்டில் இருந்தாலும் சரி புனர்வாழ்வு பெற்று வந்திருந்தாலும் சரி இவர்கள் மீண்டும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர் அப்ப இந்த மெட்டது இன்னொன்று குருக்கள் மடம் தொடர்பாக ஹக்கீமேன் இப்ப பேசுகிறார் என்று சிலர் சில வாதங்களை முன்வைக்கிறார்கள் சரி யார் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிறார்கள் நியாய தமிழ்ல என்ன இந்த புலிகளை நியாயப்படுத்துபவர்கள் பெரும்பாலும் அப்போ திருப்பி நாங்களும் கேட்கலாம் இப்போ ஒரு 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 அநீதி ஒன்று இழைக்கப்பட்டால் அந்த அநீதிக்கு நீதியை எப்போ கேட்கறதுன்றதை யார் முடிவு செய்யறது நீங்களா முடிவு செய்கிறது அவன் தனக்கு எப்போ தோதான நேரம் என்று கருதுகிறானோ அப்போ அவன் கேட்பான் சரியா நீங்கள் சொல்லலாம் அதை எப்போ கேட்கணும்னு ஏண்டா அப்போ நீங்கள் நல்லாச்சு இப்போ செம்மணி தொடர்பாக தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சோமரண் ராஜபக்சோட வாக்குமூலம் இருக்குது அப்போ நீங்கள் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அதை தோண்டி இருக்கலாம் அதுக்கப்புறம் நல்லாட்சி காலத்தில் இந்த செம்மணியில் வந்த அன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்த முக்காவாசி தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல்வாதிகளும் ரணில்ட மடியில தான் இருந்தீங்க அப்போ ரணில்ட கேட்டு தோண்டி இருக்கலாம் அப்பேன்னு தோன்றில நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோன்றீங்க ஆ ரெண்டு நாங்களும் திருப்பி காக்கலாம் தானே அது ஒரு முட்டாள்தனமான கேள்வியா இருக்கும் தானே பாதிக்கப்பட்டவன் தனக்கு எப்போ பாதுகாப்பான சூழல் என்று கருதுகின்றானோ அப்போ அவன் கேட்கலாம் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னுக்கு ஏன் நீங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வெள்ளவத்தில் நடத்தலை சொல்லுங்க பாப்போம் ஏனண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு பாதுகாப்பான கா பாதுகாப்பாக நடத்தக்கூடிய சூழல் இருக்கல் அது மாதிரி தான் எங்களுக்கும் அப்போ பாதுகாப்பான சூழல் இருக்கல் விடுதலை புலிகள் ஏன்னா புலிகளின் பாசிச புலிகளிட காலத்தில் மூச்சு விடேயலாது நிக்கேலாது எலும்பேயலாது படுக்கேயாது பேசேயலாது இப்படித்தான் காலகட்டம் இருந்தது சகல ஜனநாயக முறைகளும் துப்பாக்கி முறையில் அடக்கப்பட்டிருந்தது அப்ப மக்களுக்கு அதை பேசல் அதுக்கு பிறகு யுத்தம் முடிஞ்ச பிறகு சரியான ஒரு ஒரு சூழல் ஒன்று பேசுறதுக்கு அவர்கள் அவர்களுக்கு பேசினார் ஹக்கீமே அப்ப பேசலன்றதல்ல விடயம் இந்த குறுக்கல் மடத்தில் கொல்ல படுகொலை செய்யப்பட்ட சாதாரண அப்பாவி மக்கள் சாதாரண அப்பாவி மக்கள் பெண்கள் சிறுவர்கள் அடங்க உள்ளடங்களாகும் சரியா இதுல பாருங்க இருபத்தைந்து பெண்கள் சரியா சிறுவர்கள் கூட கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்ப இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேணும் அப்பாவி மக்கள் நிராயுத பாணியான மக்கள் எந்தவித ஆயுதங்களும் தூக்காத மக்கள் இவர்களை கொள்கிறத்துக்கு அதிகாரம் வழங்கியது யார் இவர்களுக்கு புலிகளுக்கு சரியா அப்ப இந்த செம்மணி தோண்ட படக்குல சமகாலத்துல இப்போ ஒரு விஷயம் வெளியில வரக்குல்ல அதே மாதிரியான குற்றங்கள் தொடர்பாக வேறு சமூகங்கள் வேறு இடங்கள்ல பேசப்படும் பேச அதுக்கும் காது கொடுத்து அதையும் கேட்டு அதையும் நீதி வந்து என்ன சொல்றது செலக்டிவ் ஜஸ்டிஸ் இஸ் அ ஃபார்ம் ஆஃப் இன்ஜஸ்டிஸ் சொல்றது சில தெரிவு செய்யப்பட்ட உங்களுக்கு சாதகமான நீங்க உங்களுக்கு சாதகமாக கருதுகிற விடயங்களுக்கு மட்டும் நீதி கோடுறதும் ஏனே உங்களோட தரப்புல செய்த கொலைகளை மறைக்கிறதும் வந்து நியாயமானதாக நாங்கள் கருதல்ல அதே மாதிரி காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொல் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி காத்தான்குடியில் ரெண்டு பள்ளிவாசல்கள் மியர் ஜும்மா மோஸ் காத்தான்குடி ஹுசைனியா மோஸ் காத்தான்குடி இந்த ரெண்டிலையும் ராவு ஒன் நூற்றி மூன்று பேரை சுட்டு கொல்லப்பட்டார்கள் நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்டோர் காயப்பட்டார்கள் முன்னூறுக்கு மேலே மக்கள் இஷாக் தொழுகை இரவு நேர தொழுகையில் இருந்த மக்களை பின்னால போய் அறியா கோளைகள் மாதிரி சுட்டு கொன்றீர்கள் நூற்றி மூன்று பேர் அந்த இடத்துல பின்னர் இருபத்தொரு பேர் வந்தார்கள் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இந்த அறிக்கையின் அறிக்கையின்படி சிறுவர்கள் முப்பது பேர் இருபத்தஞ்சு குழந்தைகள் சரியா சிறுவர்கள் பெண்கள் என்ன பெண்கள் இல்லை இருபத்தைந்து சிறுவர்கள் இருக்கிறார்கள் முப்பது பேர் கொண்ட புலிகள் ஆயுததாரிகள் இந்த போர வரியாட்டத்தை நடத்தினார்கள் இது பிபிசியிட அறிக்கை அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க சாதாரணமாக யுத்தங்களில் நிராயுத பாணிகள் பலவீனமான சாதா சாமானிய மக்கள் போய் தஞ்சமடைகிற இடங்கள் தான் பாடசாலைகள் வணக்கஸ்தலங்கள் இந்த மாதிரி இடங்கள் ஆஸ்பத்திரிகள் இந்த மாதிரி இடங்களை வந்து எந்த விதமான யுத்தங்கள்லையும் தாக்குறது யுத்த குற்றமாக கருதப்பட்டிருக்கு சரியா அப்ப நீங்க முள்ளிவாய்க்கால்ல ஆஸ்பத்திரி மீது தாக்கினார்கள் மாத்தலன் ஆஸ்பத்திரியில தாக்கினார்கள் நவாலியில பாடசா இதுல தாக்கினார்கள் சத்தம் போட்டீங்க சரியா அப்ப அதே அதை விட கொடூரமான ஒரு கொலையை தான் நீங்கள் நீங்கள் நிக்கிற தரப்பான நீங்க நியாயப்படுத்துற தரப்பான புலிகள் செய்திருக்கிறார்கள் தொழுகையில இருந்தவனை பின்னால போய் கொள்ளலாமா எங்கேயாவது சொல்லுங்க ஏதாவது ஒரு நாட்டு இராணுவம் ஒரு ஒரு இளைஞர் ராணுவம் ஒரு ஒரு வணக்க ஸ்தலத்துக்குள்ள பூந்து குடு கும்புடு கொண்டு இருந்தாக்களை சுட்டார்கள் என்று சொல்லுங்க பா நாங்கள் இப்போ இராணுவத்தையோ இந்த தரப்பையோ நாங்கள் நியாயப்படுத்த வரல அவர்கள் செய்த குற்றங்கள் அதுக்கான தண்டனைகள் எல்லாம் கிடைக்கப்பட வேணும் அவ்வாறு எவ்வளவோ நடந்து கொண்டும் இருக்கு ஆனால் இங்கே புலிகள் செய்த குற்றங்களுக்கு எங்கே தண்டனைகள் நடக்குது நீங்கள் செய்யவே இல்லை என்று இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறீங்க ஆகவே தான் இவை எல்லாம் மீண்டும் தோண்டப்பட வேணும் இதே மாதிரி பிறகு நீங்கள் என்ன செய்து ஏறாவூரில் போய் கிட்டத்தட்ட ஒரு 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 ஐந்து கிராமங்கள் சரியா நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினோராம் தேதி

ஒரு கற்பிணி பெண்ணிட வயித்த கிழிச்சு வட்டி சாக்கொண்டு இருக்கிறீங்க சரியா அகார்டிங் ஃபிஃப்டி மென் டுவெண்ட்டி செவன் விமன் அண்ட் தேர்ட்டி ஒன் சில்ட்ரன் நூற்றி பதினேழு ஆண்கள் இருபத்தேழு பெண்கள் முப்பத்தோரு சிறுவர்கள் இது நீங்கள் ஏறாவூரில் செஞ்ச வரியாட்டம் இந்த மக்கள் ஆயுதம் தூக்கியவர்களா இவர்கள் இவர்கள் என்ன என்ன பாவம் செய்தார்கள் பிறக்காத குழந்தைகள் என்ன பாவம் உங்களுக்கு செஞ்சது அதே மாதிரி இது அக்பர்புரம் அகமத்புரம் என்று புலனர்வையில் நீங்கள் செய்த வரியாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இது அக்டோபர் பதினஞ்சு அக்பர்புரம் அகமத்புரம் படுகொலைகளில் சுமார் நூற்றி எண்பத்தேழு பேர் கொல்லப்பட்டனர் இந்த கோரக் கொலைகளில் ஒன்றரை வயது குழந்தை தொடக்கம் குழந்தைகள் கற்பிணி பெண்கள் என ப பல அப்பாவி உயிர்கள் தூக்கத்தில் இருந்து விழித்தெழுப்பப்பட்டு வெட்டியும் சுட்டும் கொல்லப்பட்டார்கள் சரியா இது பிறகு நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வடமாக இருந்தே மக்கள் இஸ்லாமிய மக்கள் சிங்கள மக்கள் இணைந்து வாழ்வதால் வவனியாக்கள் உங்களுக்கு இந்த வரியாட்டம் ஆட முடியல ஏனைய நாலு மாவட்டங்களான கிளிநொச்சி முள்ளத்தீவு யாழ்ப்பாணம் வடமாகாணத்தில் இருந்து நீங்க சுமார் ரெண்டு மனத்தியாலத்துக்குள்ள ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட காலங்காலமாக தமிழ் பேசும் மக்களாக தமிழர் தமிழர்களுடன் ஒன்றாக இணைந்து வாழ்ந்த முஸ்லீம் சகோதரர்களில் ஒரே நாளில் இருநூறுவா காசு தவிர அவர்களுடைய சகல பொருட்களையும் கொள்ளை அடித்து விரட்டி அடித்திருக்கு சரி அப்போ இதுக்கெல்லாம் யார் யார் தண்டனதாரது இதெல்லாம் ஏன் விசாரிக்கப்படலை இதெல்லாம் விசாரிக்கப்பட வேணும் இப்போ இந்த காரணங்களை நாங்கள் இந்த விஷயங்களை நாங்கள் சொன்னோன்னே நீங்க இப்ப என்ன செய்வினம் தூக்கி பிடிச்சு கொண்டு வருவினம் முஸ்லீம்கள் ஊர்கால படை ஊர்காவல் படையோடு சேர்ந்து அங்க வட்டி கொண்டார்கள் இங்க வட்டி கொண்டார்கள் சத்துரு கொண்டான்ல கொண்டார்கள் இங்க கொண்டார்கள் என்றா நீ கொன்றவனை போய் கேளாத சரியா எவன் கொன்றானோ அவனை போய் அவனோட சண்டைப்படி உனக்கு அரசோட தான் அரசு அடக்குமுறையோட போராட்டம் இருக்குன்னா நீ அரசு அடக்குமுறையோட அரசாங்கத்தோட முண்டவன் உன்னை எவன் கொண்டான அவனோட தான் நீ போய் சண்டைத்தனம் செய்யும் சாதாரண அப்பாவிகள் இந்த குழந்தைகள் என்ன செய்து இந்த பெண்கள் என்ன செய்தார்கள் இந்த ஆயுதம் ஆயுதம் எடுக்காத நிராயுத பாணிகள் என்ன செய்தார்கள் நீ அவர்களை கொள்றதுக்கு உனா உன்னுடைய நியாயம் என்ன சரியா இந்த நாங்க பாதிக்கப்பட்டவனாக எங்களுடைய எங்களுடைய எங்களுக்கு நிகழ்ந்த இழப்பை பேசக்கல்ல உடனே ராணுவம் செஞ்சது உருவாக பாடு அதையெல்லாம் நீ போய் அவன்கிட்ட நாங்க ராணுவம் இல்லையே நாங்க ராணுவத்தில் அங்கம் வைக்கல எங்கட வீட்டுல இவரும் ராணுவத்துல இருக்கல்லையே நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கல்லையே அதால எங்கள்கிட்ட வந்து நீ இந்த நியாயம் பேசாது இது ரெண்டையும் ஒரே ஒரே இது வைக்க நீ கொலைகளை நீ வேணும் ஏற்றுக் கொள்ள இல்லை என்றால் ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும் இந்த புலி வாள்கள் உலகளாவிய ரீதியில் இருக்கிற வாழ்களில் மிஞ்சி போன ஆக்களை நாங்களும் கொற கொளோ கொளரை பிடிச்சு கொண்டாந்து சர்வதேச நீதிமன்றத்துல நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியும் அதுக்கான காலம் வந்திருக்கு அதே மாதிரி புலிகளால பாதிக்கப்பட்ட சகல பேரையும் இஸ்லாமிய சகோதரர்களை தமிழர்களை ஏனைய இயக்கங்களில் இருந்த இளைஞர்களை அவர்களுடைய உறவினர்களை இந்த மாதிரி எண்ணு எண்ணுக்கணக்கு இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அழைப்பு விடுக்கிறோம் எங்களுடன் வாருங்கள் இந்த போராட்டம் இது ஒரு போராட்டம் இந்த போராட்டம் தான் உண்மையிலே நியாயமான போராட்டம் இப்போ அங்கால நிற்கிற போராட்டம் தான் இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி கொண்டு போய் போராடுறாக்கள் அங்கே வந்து வேண்டிய அளவுக்கு ஆக்கள் இருக்குது அவர்களுக்கு வேண்டிய அளவுக்கு நிதி பலம் இருக்குது வேண்டிய அளவுக்கு சர்வதேச சர்வதேச ஆணையாளரே அங்கே தான் வந்துட்டு போகிறார் இங்கே வந்துட்டு போகல அப்போ இங்கே உண்மையிலே அநீதி இழைக்கப்பட்டது யாருக்கு உண்மையிலே குரல் இல்லாதவன் யார் நாங்கள்தான் ஒரு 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 இளைஞன் இபிஆர்எல்எஃபில் இருந்தவன் எனக்கு ஃபோன் அடித்து சொல்கிறான் தன்னுடைய தன்னை தேடி வந்து தன்னுடைய தான் இல்லாத கட்டத்தில் ரெண்டு மூணு தரம் தேடி வந்து அவர் இல்லாத கட்டத்தில் அவருடைய கற்பிணி பெண்ணை மூலாய் சந்தியில் வச்சு சுட்டு கற்பிணி மனைவியை பிள்ளையோட ஆறு மாத குழந்தையோட வயித்துல குழந்தை மூளாய் சந்தியில் வச்சுட்டு சுட்டுட்டு போறாங்க அவன் அழுது சொல்றான் எனக்கு எனக்கும் சேர்த்து நீ குரல் கூட இன்னொருதன் தன் துணுக்காயிலிருந்து தப்பி வந்தவன் இருக்கிறான் அவனோட சேர்த்து ரெண்டு சகோதரர்களை கொண்டு போய் துணுக்காயில வைத்து அடித்தே கொலை செய்தார்கள் ரச்சு கடை என்று சொல்றது அந்த துணுக்காய் வதமுகாம அங்க வச்சு கொலை செய்தார்கள் இவர்கள் மூன்று பேரையும் பிடிச்சு கொண்டு போனதால அந்த இளைஞன்ட தகப்பன் இன்னொரு பிள்ளைக்கு நஞ்சு கொடுத்து தானும் தூக்குல தொங்கி இறந்து போனார் அந்த இளைஞன் இன்னும் அவன் இன்றைக்கு இன்றைக்கு வயசானவன் அன்றைக்கு அவனுடைய கிட்னி சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டு கூலி வேலை செஞ்சு கொண்டு இன்னும் உயிரொன்று இருக்கிறான் அவன் எடுத்து எங்களுக்கு சொல்றான் என்ன எனக்கு என்ன என்ன இதை நான் எங்க போய் கதைக்கிறேன் சரியா இவ்வாறு ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களோட ஓலம் ஒருத்தன் எடுத்து ஒரு ஒரு ஆள் போன் எடுத்து சொல்லிச்சது நீங்க எங்களோட வீட்டுல எல்லாம் கொல்லப்பட்ட ஆக்கள் ஆத்மாக்களாக ஆத்மாக்களின் குரலாகத்தான் உங்களோட குரலை காண்றமுண்டு ஆகவே இங்க உண்மையிலேயே அநீதி இழைக்கப்பட்டவன் யார் என்று பார்த்தா இந்த பாசிச புலிகளால ஒடுக்குமுறைக்கும் முறைக்கும் அடக்குமுறைக்கும் கொலைகளுக்கும் உட்படுத்தவன் அரசு செய்த கொலைகளுக்கு எங்களுக்கு ஒரு வடிவம் இருக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது எங்களால போராடு எங்களால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு போயிடும் எங்களால் நீதிமன்றத்துக்கு போயிடும் இன்றைக்கு எவ்வளவு பேர் அது மாதிரி பா தண்டிக்கப்பட்டிருக்கிறார் சரியா ஆனா இவங்க செய்த கொலைகளுக்கு எங்களால் எங்க போகல அப்ப நீங்க கேப்பீங்க எங்க இப்பதான் புலிகள் ஏன் இல்ல ஏன் இல்ல பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் புனர்வாழ்வு பெற்றவர்கள் யார் அவர்கள் சரி கொஞ்ச பேரை நாங்க சொல்லுமே வலுகட்டாயமா பிடிக்கப்பட்டவர்கள் இப்ப ராணுவத்தோட வேலை செய்கிற எங்கட நண்பர்கள் இருக்கிறார்கள் அதுக்குள்ள இல்ல முன்னாள் புலிகள் நிறைய பேர் எங்கட நண்பர்கள் இருக்கிறார் சரியா அவையில விடுவோம் இந்த தளபதிகள் என்று சொன்னாக்கள் என்ன செஞ்சவின அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் தான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ததற்காகத்தான் இந்த புனர்வாழ்வும் இதுவும் கொடுக்கப்பட்டது சரியா இவர்கள் சாதாரண மக்களுக்கு எதிராக செய்த குற்றங்களுக்கு இந்த தண்டனையும் கொடுக்கப்படல அதே மாதிரி இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையிட பேனல் ரிப்போர்ட் பேங்கி மூன் மூன்று பேரை கொண்ட குழுவால் கடைசியில் வெளியிட்ட பெனல் ரிப்போர்ட் இந்த ரிப்போர்ட் சொல்லுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் நாலாயிரத்துக்கும் இடைப்பட்ட புலிகளிட ஆக்கள் தப்பி போயிருக்கிறார்கள் இலங்கை அரசாங்கத்தில் அரசாங்கத்துக்களால் அரசாங்கத்த சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படா அதே மாதிரி இவர்களுடைய கெப்பாசிட்டி இப்போ நீங்கள் நான் முதல் சொன்னேன் பாதிக்கப்பட்டவர்கள் முதல் வந்து முன்னுக்கு வாங்க போராடுறதுக்கு வாங்க பேசுறதுக்கு எங்களுக்கு எங்களை ஆதரிக்கிறதுக்கு வாங்க சரியா இப்ப இங்க வந்து குரல் இல்லாமல் இருக்கிறது புலிகளால் பாதிக்கப்பட்டார் இந்த புலிகள் என்று சொல்றது யார் இவருக்கு பார்த்தா இப்போ ஒரு ஆள் எனக்கு போட்டிருக்க தமிழ் மக்கள் தான் புலிகள் புலிகள் தான் தமிழ் மக்கள் கொள்ளுவோம் இதுல கிடைக்குது இந்த ரிப்போர்ட்லயே சொல்லுது புலிகள கெப்பாசிட்டி எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் சைஸ் டைம் இஸ் எவ்வளவு இருந்தது அட் இட் இஸ் பீக் இட் வாஸ் நாட் லார்ஜர் தேன் டுவெண்ட்டி தௌசண்ட் சரியா இட் இஸ் இன்னொரு ஐயாயிரம் கூட சொல்லலாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தையான் புலிகளிட கப்பாசிட்டி அவர்களுடைய கார்டு அவர்கள் அவர் புலிகளிடம் இணைஞ்சிருந்த மக்கள் இதுலையும் பல பலாத்காரமாக கொண்டு போனார்கள் பாதிக்கு பாதி இருக்கு சரியா விரும்பி போனவன பத்து பதினாயிரம் பேர் தான் இருக்கும் அப்போ இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சென்சஸ் இலங்கை இலங்கைந்த தமிழ் மக்கள்கிட்ட மொத்த சனத்தொகம் த்ரீ பாயிண்ட் ஒன் மில்லியன் கிட்டத்தட்ட முப்பத்தொரு லட்சம் முப்பத்தோரு லட்சத்தில் இந்த இருபத்தையாயிரம்ன்றது எவ்வளவு ஒரு சதவீதம் கூட இல்லை சைவர்தாசம் எட்டு வீதம் இந்த சைவர்தாசம் எட்டு வீதத்துக்கு நாங்கள் பயப்படுவோம் ஆ புலிகள் தான் மக்கள் இல்லை மக்கள் தான் புலிகளும் இல்லை மக்கள் ஒரு காலத்திலையும் விரும்பி புலிகளோட போகல மக்கள் பலாத்காரமாக கொண்டு போனார்கள் கொண்டு போகப்பட்டார்கள் ஒரு பதினைஞ்சாயிரம் பேரு கிட்ட அங்கால காதலிச்சவனும் களவெடுத்தவனும் இலங்கை ராணுவத்தால பாதிக்கப்பட்டவன் உண்மையிலே பாதிக்கப்பட்டவன் அந்த மாதிரி ஆக்கள் கொஞ்சம் பேர் இருந்தார்கள் அவர்கள் ஆயுதம் தூக்கினது நியாயமாக இருக்கலாம் ஆனால் மிச்சம் புலிகளால் இந்த மக்களா மக்கள் தான் புலிகள் மக்கள் புலிகள் தான் மக்கள் என்பதை சொல்றான் பச்சை போய் புலிகள் நாங்க வாழ்ந்திருக்கிறோம் புலிகளோட கட்டுப்பாட்டு காலத்தில் புலிகள் மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து வெளியேறவே எந்த காலத்திலையும் விட்டதில்லை நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறணும் காசு கொடுக்க வேணும் அல்லது எங்களோட வீட்டுல ஒரு ஆளை புலி அளவு கொடுக்கணும் பிணை வச்சு தான் போக வேணும் நான் போய் திரும்பி வராட்டி எந்த வீட்டில் பிணை வச்சவனை கொண்டு போயிடுவாங்க காசு உள்ளவன் காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து வெளிநாட்டுக்கு போனான் காசு இல்லாதவன் தான் துப்பாக்கிதாரியாக இங்கே போக வேண்டி வந்தது அப்ப அந்த இப்ப இந்த போய் வெளிநாள்ல நின்று கூச்சல் இருக்கிறாங்கள்தான் கொஞ்சம் பேர் தாங்க தான் புலிகள் அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம் கொள்ளுவ முன்னே சொல்ற இந்த பூச்சாண்டி எல்லாம் வந்து அந்த நேரத்தில் இவ்வேட்ட தேசிகா தலைவர் தேசிய தலைவர் கூப்பிடக்கல வா சண்டை பிடிப்பு வந்து விட்டுட்டு ஓடினாக்கள் சரியா விட்டுட்டு ஓடினாக்கள் தான் அங்க நின்று கொண்டு எங்களுக்கு சண்டித்தனம் காட்டுறார்கள் ஆகவே புலிகள் தான் மக்கள் அல்ல மக்கள் புலிகள் அல்ல ஒரு கொஞ்ச தரப்பினர் மிக கொஞ்சம் தரப்பினர் சைபர் தசம் எட்டு வீதமான தான் புலிகளில் இருந்தது அதே மாதிரி அதே மாதிரி கடைசி உண்டு புலிகளை மக்கள் ஒரு ஜனநாயக கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ளல இது புலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு உருவாக்கின அரசியல் கட்சி பீப்புள்ஸ் ஆஃப் லிபரேஷன் டைகர்ஸ் விடுதலை புலிகள் மக்கள் முன்னணி இந்த மக்கள் முன்னணியை மாத்தையா தலைமையிலையும் ஜோகி செயலாளராகவும் இருந்தவர் இந்த மக்கள் முன்னணியை ஜனநாயக கட்சியாக தமிழ் மக்கள் அங்கீகரிக்கல்ல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவர்கள் கிழக்கு மாகாண தேர்தலையும் போட்டியிட்டார்கள் ஒரு சீட் கூட இவர்களால் வெல்ல முடியல் பிரபாகரன் இந்த அரசியல் கட்சியை பிறகு கலைத்ததற்கு காரணமே அவர்களுக்கு விளங்கினது தங்கள்கிட்ட இருக்கிற துப்பாக்கிக்கு தான் மரியாதை இருந்ததை தவிர இவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது துப்பாக்கி இல்லாட்டிக்கு இவர்கள் மக்கள் எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை ஆனால் இன்றைக்கும் அந்த துப்பாக்கியிட பயம் அந்த ஒரு சைக்கோலஜிக்கலாக ஒரு பயம் ஒன்று இருக்குது இவர்கள் மீது ஏனெண்டா இவர்கள் ஆபாச அவதூறுகளை கையில் எடுக்கிறது இப்போ நான் இவர்களுக்கு இவர்களுடைய இந்த இந்த இவர்கள் மனித குலத்துக்கு எதிராக நடத்திய குற்றங்களை நாங்கள் வழிப்படுத்தும் பொழுது எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழுக்கிறது அம்மா அப்பாவை இழுக்கிறது என்னுடைய மனைவி சகோதரங்களை இழுக்கிறது பிள்ளைகளை இழுக்கிறது ஆபாசப்படுத்துறது அப்போ இந்த சைக்கோலஜிக்கல் அட்டாக்கு தான் சாதாரண மக்கள் பேசாமல் பயப்ப பயப்பட்டு கொண்டு இருக்கிறார்களை தவிர மற்றும்படி இவர்கள் அங்கே ஒன்றுமே கிளிக்க முடியாதவர்கள் இப்ப பல்லு புடிங்கின பாம்பு மாதிரி தான் இவர்கள் ஆனால் இவர்களிட பிழையான தகவல்கள் நிறுத்தப்பட வைக்கப்பட வேண்டும் ஆகவே புலிகளால் இந்த பாசிச புலிகளால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு அனைவருக்கு நாங்கள் ஒரு அறைகூவல் விடுக்கிறோம் உங்களுக்கான பாதுகாப்பு எங்களால தர முடியும் நீங்கள் எங்களுடன் இணைந்து வேலை செய்வோம் வாங்க நீங்க உங்களுடைய குரல்கள் ஒளியில் எழும்பவனும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தனும் பேசவனும் பேசும்போது இது நிச்சயமாக இல்லாமல் இந்த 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 ஒரு ஒரு தன்னுடைய நான் நினைக்கிற கருத்தை என்னால சொல்ல முடியாமல் இருக்குன்றது எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு ஒரு மனிதனுக்கு எவ்வளோ ஒரு மன உளைச்சலான விடம விடயமாக அதுவும் ஒரு பயமுறுத்தி நீ இதை பேசாது என்று பயமுறுத்தக்கள் எவ்வளோ ஒரு அவலமாக இருக்கும் தன்னுடைய வீட்டில் கொல்லப்பட்டவன் இன்னாரால தான் கொல்லப்பட்டான் என்று சொல்லி அழமுடியாத ஒரு சூழல் எவ்வளவு எவ்வளவு ஒரு அவலமா இருக்கும் ஒரு அம்மா வந்து என்னடா சொல்ற என்னுடைய வீட்டை விடுதலை புலிகள் புலிகள் வந்து என்னுடைய மகனை கடத்தி கொண்டு போய் அவன் ஓடி வந்து என்னுடைய மடியில நான் படுத்து கிடந்தான் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவனை கொலை செய்துட்டு போ சுட்டு கொண்டு அவனை கொண்டு போயிட்டான் அவனை கொண்டு போய் கொலை செய்தார்கள் இன்றைக்கும் அவ நான் என்ன செய்யறேன் இன்றைக்கும் போய் காணாமல் ஆக்கப்பட்டோட சண்டையில் போராட்டங்கள்ல அந்த பக்கத்தில் தான் நானும் நிற்கிறேன் காரணம் என்னை ஆதரிக்க எவரும் இல்லை அங்கே போய் நின்றா ஏதாவது எனக்கு கிடைக்கும் அதால் நான் அங்கே போய் நிற்கிறேன் ஆனால் இங்கே வந்து சொல்லி அவள் அழுகிறா இப்படித்தான் நடந்ததுன்னு சரி அப்படி அந்த மாதிரி ஓராயிரம் பேர் இருக்கினோம் தங்களுக்கு நிகழ்ந்த அவலங்களை கூட வழியில் சொல்ல முடியாதவர் ஆகவே இந்த இந்த தருணம் இதுதான் தருணம் நீங்கள் பயப்படாமல் இதை நாங்கள் சொல்லுவோம் பேசுவோம் முன்வாருங்கள் அனைவரும் இறுதியாக குருக்கள் மடத்தில் இஸ்லாமிய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் குறித்த விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட வேணும் நீதிமன்றமூடாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேணும் அங்கு அந்த உடல்கள் தோண்டப்பட வேணும் அங்கு இறந்தவர்களின் உறவினர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேணும் இதுதான் எமது கோரிக்கை நன்றி வணக்கம்